செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் இல் முக்கிய எதிர்ப்பை சந்திக்கிறது. தங்கம் மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தொன்பது அளவில் திறக்கப்பட்டது. M L P மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு அளவில் அமைந்துள்ளது. விலைக்கு மேலே நிலைநிறுத்தப்பட்டால் அது முதலில் மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்தி நான்கு அளவில் உள்ள ஐ நேரடி எதிர்ப்பாக சோதிக்க வேண்டும். இந்த அளவுக்கு மேலே வெற்றிகரமான முறிவு மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தொன்பது அளவில் உள்ள ஐ வெளிப்படுத்தும். அதைத் தொடர்ந்து மூன்றாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றாறு அளவில் பாய்வோட் இரண்டு மைனஸ் இல் வலுவான எதிர்ப்பு இருக்கும். ஆனால் பாய்வோட் இரண்டுக்கு மேலே அமைந்துள்ளதால் க்கு கீழே ஏற்படும் எந்த முறிவும் தங்கம் மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்தாறு அளவில் அடுத்த ஐ நோக்கி பின்வாங்கக்கூடும். இன்னும் K S I மற்றும் K C X இரண்டும் ஏறுமுக சமிக்ஞைகளை தொடர்ந்து காட்டுவதால் கீழ்நோக்கிய இடர் வரம்பிற்குள் உள்ளது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.